திடீரென ப்ளூடூத் வெடித்ததில் முதியவர் காது கிழிந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. Bluetooth headphone வெடித்ததால் பலரும் அதிர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ள மாத்துக்கம்மாயை சேர்ந்தவர் 55 வயதான பன்னீர்செல்வம். எப்போதும் அவர் Bluetooth headphone மூலமாக பாட்டு கேட்பதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார். சம்பவத்தன்றும் அப்படி பாட்டு கேட்டுக்கொண்டிருந்த போது அவரது காதில் பொருத்தப்பட்டிருந்த Bluetooth headphone வெடித்ததாக கூறப்படும் நிலையில் படுகாயத்துடன் அலறிய அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதல் உதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். சம்பவம் குறித்து காளையார்கோவில் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரித்து வருகிறார்கள். Bluetooth ஹெட்போனே சூடாகி வெடிக்கும் அளவிற்கு அதனை வெகு நேரமாக பயன்படுத்தக்கூடாது என பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் அந்த Bluetooth headphone நிறுவனத்திலும் போலீசார் விசாரித்து வருகிறார்களாம். தாய்மாமன் ஊர்வல கூட்டத்திற்குள் போட்ட வெடி, 8 பெண்கள் படுகாயம். சாலையில் சிதறிய சீர்வரிசை தட்டுக்கள். இல்ல விழாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்த காணொளி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லூத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபுநாதன். இவரது இல்ல விழா மெய்யானம்பட்டி அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் நடந்தது. இவ்விழாவிற்காக அன்னம்பாரிப்பட்டியிலிருந்து தாய் மாமனான வைரமுத்து என்பவர் தலைமையில் பட்டாசு வெடித்த வண்ணம் ஊர்வலமாக சீர்வரிசை தட்டுக்கள் கொண்டு வரப்பட்டன. சரியாக கருப்பு கோவில் அருகே ஊர்வலம் சென்று கொண்டிருந்த போது ஊர்வலத்திற்குள் சிலர் வெடியை போட்டு விட்டனர். அப்போது வெடியை கவனிக்காமல் பெண்கள் நடந்து வந்து கொண்டிருந்த போது திடீரென டமார் என வெடித்து சிதற வெடிகுண்டு போட்டார் போல் பெண்கள் அதிர்ச்சி அடைந்து சீர்வரிசை தட்டுக்களை கீழே போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடினர். இதில் 2 சிறுமிகள் உட்பட சத்யா, செல்வி, நித்யா, சானியா, பூங்கனி, திலகவதி, வைரச்சிலை என 8 பேர் படுகாயமடைந்தனர். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் உடனடியாக அவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த விபத்து குறித்த அதிர்ச்சி காணொளி வெளியாகியிருக்கிறது. உசிலம்பட்டி நகர் காவல்துறையினர் இது குறித்து விசாரித்து வருகிறார்கள்.